மீனா வீட்டில் வந்து எல்லோரும் வந்து மன்னிப்பு கேட்டு போகிறாங்க விஜயா கிட்ட. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, உங்கள் மன்னிப்பெல்லாம் யாருக்கு வேணும், போங்க போங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து என்ன சொல்கிறாரு, இவங்க வீட்டு மருமகனாக நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், இப்போ உங்கள் மகனாக வந்து சொல்கிறேன், வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. நான் வீட்டுக்கெல்லாம் வரல, போ போ, அதெல்லாம் நீ இப்போ தான் உனக்கு தெரியுதா என் மகன்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு என்னமோ தெரியாது, அப்பா அங்கே வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கார், துணியெல்லாம் வந்து சுட்கேஸில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு ஊருக்கு போகிறதுக்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே என்னடா சொல்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆமாம், அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ஊருக்கு கிளம்புறாரு அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு விஜயா திகைச்சு போய் உடனே பார்வதி கிட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு ஓடுறாங்க. அங்கே பார்த்தா இதான் உட்காந்துருக்கா, ஹாயாக உட்காந்துருக்காரு அண்ணாமலை. என்னங்க இவன் சொன்னால் நீங்கள் வந்து இதுக்கு போவீங்கன்ட்டு அம்மா வீட்டுக்கு போகிறீங்கன்ட்டு. ஆமாம், எங்கள் அம்மா வீட்டுக்கு போக தான் செய்வேன், அதை கேட்க நீ யார் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. உடனே இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் என்னையும் கூட்டிக்கிட்டு போங்க உங்கள் அம்மா வீட்டுக்கு, என்னைய தனியாக விட்டு என்னைய டைவர்ஸ் பண்ண போகிறீங்களாம்ல அம்மா வீட்டில் போய் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யார் சொன்னால், 80 வயசு வரைக்கும் உன் கூட குப்பை கொட்டிட்டேன், இனிமேல் போய் உன்னைய டைவர்ஸ் பண்ணி நீ திருந்தவா போகிற அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு எப்படி வந்து இவங்க மனசு மாறினாங்க விஜயா ஆண்டி வந்து மனசு மாறுறவங்க கிடையாது. உடனே போய் என்ன பண்ணுறாங்க, பார்வதி கிட்டே கேட்குறாங்க. பார்வதி என்ன பண்ணுறாங்க, அவங்க மசாஜ் பண்ண இதில் வந்து உண்மையை சொல்லிடுறாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. வக்கீல் கொண்டு வந்து பணம் கொடுத்தாரு, அதனால தான் உங்கள் மாமியார் வந்து வாபஸ் வாங்கினா கேஸ் அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாரு நீ நம்பாகட்டி பாரு, இதில் இருக்கு பாரு 2 லட்ச ரூபான்னு எடுத்து காமிச்சிடுறாங்க. உடனே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனவுடனே ரோஹிணிக்கு வந்து சிட்டி கால் பண்ணுறான். கால் பண்ணிவிட்டு, ரோஹிணி அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால் வந்து நான் அவனை வந்து உன் வீட்டு வாசலுக்கு நேராக கொண்டு வந்து போட்டு நான் எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடுவேன், நீ தான் வந்து அப்புறம் வந்து கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அலையணும் தெரியுமா, இருங்க இருங்க சிட்டி, நான் ஏதாவது பண்ணி உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தரேன் அப்படின்ட்டு ரோஹிணி சொல்லுது. உடனே ரோஹிணிக்கு வந்து என்ன பண்ணுது, ஆமாம் நம்ம வந்து பார்வதி வீட்டில் வந்து 2 லட்ச ரூபா பணம் பார்த்தோம்ல, அதை எப்படியாவது அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விஜயா ஆண்டியை கூப்பிடுது. விஜயா ஆண்டி நீங்கள் கொஞ்சம் பார்வதி வீட்டு வரைக்கும் வர்றீங்களா அப்படின்னு கேட்குது. ஏம்மா சும்மா தான் அவங்களுக்கு மசாஜ் பண்ணி விட்டேன் நேற்று, இன்றைக்கி 2 நாளைக்கு வர சொன்னாங்க, அப்படியே உங்களுக்கும் சேர்த்து பண்ணி விடுவேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஃபுட்டு ஆர்டர் பண்ணியெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க ரோஹிணி. அப்போ என்ன பண்ணுறாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு ரோஹிணி சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, விஜயாவும் பார்வதியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது விஜயாவோட ரூம் சாவியை எடுத்து அதை திறந்து 2 லட்ச ரூபா பணத்தையும் ரோஹிணி எடுத்துருது. எடுத்த கையோட என்ன பண்ணுது, எடுத்துகிட்டு பேசாமல் அப்படியே வச்சுட்டு அதை அந்த இருக்கிற இடத்துல வச்சிருது. இப்போ என்ன பண்ணுறாங்க, விஜயா என்ன பண்ணுறாங்க, ஏன் பார்வதி பணம்லாம் பத்திரமா இருக்குல்ல, நீ வேற பணமெல்லாம் பத்திரமா தான் இருக்குது, நீ வச்ச இடத்துல அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை பார்வதி இன்னைக்கு கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு போகணும், எனக்கு கொஞ்சம் தேவை இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரோஹிணி அப்படியே திகச்சு நின்றுட்டு, சரிங்க ஆண்டி நான் கிளம்புறேன், நான் பார்லருக்கு நேரமாச்சுன்னு ஓடிடுறாங்க.
இங்கே வந்து பார்த்தா பணத்தையே காணும். பணத்தை காணாமல் என்ன பார்வதி பணத்தை காணும், எங்கே வச்ச என்ன வச்சேன்னு சத்தம் போடுது விஜயா. இல்லை விஜயா, நான் இங்கே தான் வச்சேன் விஜயா பணத்தை, யார் வந்தா? அவன் மறுபடியும் வந்து திருடிட்டு போயிட்டானோ? ஆமாம், என் வீட்டில் பணம் இருக்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? நீ தான் பணம் வாங்கினது அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா யோசனை பண்ணுறாங்க. விஜயா யோசனை பண்ணிட்டு, ஆமாம் நான் போன பிற்பாடு உன் வீட்டுக்கு யார் வந்தா? யாருமே வரல பார்வதி, இப்போ யாருமே வரல விஜயா, இப்போ தான் நான் வந்து நீங்கள் வந்தீங்க. இல்லை நல்லா யோசனை பண்ணு அப்படிங்கும்போது அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் நேற்று ரோஹிணி வந்தா, ரோஹிணி வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் உண்மையை சொன்னேன் ரோஹிணி கிட்ட. அப்போ பணத்தை கொண்டு போய் காமிச்சேன், இந்த பீரோவில் தான் வச்சுருக்கிறேன்ட்டு ரோஹிணி கிட்ட பணத்தை காமிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆ ரோஹிணி பெரிய வசதியான வீட்டு பொண்ணு, அது எடுத்திருக்காது, வேறு யாரோ வந்து எடுத்துகிட்டு போயிருக்குதோ பணத்தை. இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு வர்றாங்கல்ல அவங்க தான் ஏதோ யாரோ எடுத்திருக்காங்க, இது யாருன்னு கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. பார்வதிக்கு மனசே இதுங்களை, என்ன இப்படி இப்படி ஆகி போச்சு.